Wherever you go, whatever you do, throw a little at Omax Vest and Briefs.
ஆற்றை காப்பாற்ற முடியாதவர்கள் ஆட்சியில் இருக்க தகுதியில்லை என திமுக அரசை பாமக தலைவர் anbumani விமர்சித்துள்ளார். திருநெல்வேலியில் தேர்தல் பிரச்சார பயணம் மேற்கொண்ட பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் பேசியதை மினிடாக்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
தமிழ்நாட்டின் வற்றாத ஜீவநதி, ஒரே ஒரு வற்றாத ஜீவநதி, வரலாற்றில் இடம்பெற்ற தாமிரபரணி, தாமிரம் கலந்த நதி. இதில் குளித்தால் உடலுக்கு நல்லது என்று அந்த காலத்திலிருந்து சொல்வார்கள். ஆனால் இன்னைக்கு இதில் குளிச்சிங்கன்னா என்னென்ன நோய் வருமோ அது எனக்கே தெரியாது. மெடிக்கல் என்சை என்சைக்ளோபீடியால இருக்கு இல்லை, அவ்வளோ மோசமான நோய்கள் இன்னைக்கு குளிச்சா வரும். இதற்கு காரணம் கடந்த காலத்திலிருந்து இன்று வரை திடக்கழிவுகள், ரசாயன கழிவுகள், போக்குவரத்து கழிவுகள், தொழிற்சாலை கழிவுகள்லேருந்து எல்லா கழிவுகளும் இந்த ஆற்றுல கலந்து கலந்துட்டு வந்துட்டு இருக்கு. இது எவ்வளோ பெரிய ஒரு மோசடி இது. இது நம்ம ஆறு, இயற்கை கொடுத்த வரம், இதை நம்ம காப்பாற்றணும். ஒரு ஆற்றை காப்பாற்ற முடியவில்லை என்றால் ஆட்சியில இருக்காதீங்க. நிர்வாகம் செய்வதற்கு நீங்கள் தகுதியற்றவர்கள். நீதிபதிகள் நேரில் வந்தாங்க சமீபத்தில். நீதியரசர்கள் சுவாமிநாதன் அவர்களும் நீதியரசர் புகழேந்தி அவர்களும் நேரில் வந்து ஆய்வு பண்ணியும் இன்னும் அப்படிதான் அதே நிலையில் தான் இருக்கு. அப்போ என்னதான் செய்ய போறீங்க? இது போன்ற ஆறுகளை என்ன செய்ய போறீங்க? நாங்க உங்க அரசாங்கத்தில் கேட்கிற கோரிக்கை என்ன தெரியுமா? கூவத்தை தாமிரபரணி ஆக்குங்கன்னு நாங்க கேட்கல. தாமிரபரணி ஆத்த கூவமா ஆக்கிடாதீங்க, அதுதான் எங்களுடைய கோரிக்கை. இது சாதாரணமா செய்யலாம், பாதுகாக்கணும். இது நமக்கு இயற்கை கொடுத்த வரம் இதெல்லாம். அதில் தாமிரபரணியில கிட்டத்தட்ட இந்த இந்த ஆத்தை நம்பி ஐந்து மாவட்ட மக்கள் இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட இதுல வந்து ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது லட்சம் மக்கள் இதுல தாமிரபரணி நம்பி இருக்கிறாங்க தண்ணி குடிக்கிறதுக்கு. ஆனா அதை காப்பாற்ற முடியவில்லை என்றால் இது வந்து வெக்கக்கேடு, இதெல்லாம் வெக்கக்கேடு, அவமானம் இதெல்லாம்.
Wherever you go, whatever you do, throw a little at Omax Vest and Briefs.